அபயாம்பிகை சதகம் நான்காவது பாடல். சிவசிவ. பண்டு மறையின் முடிவினுள்ளே பழுத்த பலமே அருட்பலமே பரிபாகத்து பத்தர் நெஞ்சில் படர்ந்த பலமே நவமுடி மேல் என்றும் கனிந்த திருப்பலமே இமையோர் தேடி தேடியுமே எட்டா பலமே காசினிலே எவர் நாம் தனையே உணர்ந்தோர்கள் கண்டு புசிக்கும் பதிப்பலமே கருணை பலமே சிவபலமே கைலாயத்தில் அரண்முடி மேல் கனிந்த பலமே கதிப்பலமே மன்றுள் மணக்கும் அடியவர்க்கும் மாயோகியர்க்கும் உதவி நிற்கும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, வாழ்வே அபயாம்பிகை தாயே. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். அபயாம்பிகை சதகம்.